லிபர்ட்டி தமிழ் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் ஜீவ சகாப்தன் அவர்கள் வணக்கம் வணக்கம் நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் நடைபெற்றது நூற்றி இரண்டு தொகுதிகளில் நடைபெற்றது அதுல பெரிய அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு செல்வாக்கு இல்லை அப்படின்னு கருத்து கிடைப்புகள் மூலமா தெரிய வந்திருக்கு அதில் பாஜக ஒரு பெரிய அதிருப்தியில் இருக்கான்னு சொல்லப்படுது இந்நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி எண்பத்தொம்பது தொகுதிகளில் நடைபெற இருக்கிறது அதை முன்னிட்டு மோடி அவர்களுடைய பேச்சு ஒரு பெரிய சர்ச்சையை உண்டாக்கி நம்ம பார்க்குறோம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நாட்டினுடைய சொத்தின் முதல் அதிகாரம் இஸ்லாமியர்களுக்கு தான் அப்படின்னு காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாரு இந்தியாவுக்கு வந்தேரிகளாக வந்த இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுடைய சொத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்படும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க முதல்ல ஒரு பிரதமர் வந்து உண்மைக்கு மாறான ஒரு தகவலை ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக பேசக்கூடாது அவர் யாரை துணை கூப்புடுறாருனா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் அப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே பதில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா நாங்கள் அப்படி சொல்லி எங்கள் தேர்தல் அறிக்கையில் இந்த முஸ்லீமு இந்துனே இல்லை நாங்கள் இந்தியர்களுக்கு என்ன செய்ய போகிறோம் தான் சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்காரு பதில் அப்போ நீங்கள் சொன்னதாக சொன்னதே உண்மை கிடையாது காங்கிரஸ் ராகுல் வந்தால் இந்துக்களின் எல்லாம் எடுத்து முஸ்லீம் கொடுத்துருவாங்க அப்படின்னு உறுதி கொடுத்துருக்குறாங்க எங்க ராகுல் அப்படி சொன்னார் எனக்கு ஆக்சுவலி அவர் மோடியோட ஸ்டேட்மெண்ட் படிக்கும்போது ராகுல் எங்கே அவர் தேர்தல் அறிக்கையில் மாநில சுயாட்சி இந்தியை திணிக்க மாட்டோம் நீட்டை நீக்குவோம் க்யூட்டை நீக்குவோம் இப்படி தான் அவர் சொல்லியிருந்தார் நான் அதை தான் நம்ம எல்லாரும் தமிழ்நாட்டில் பெருமையாக பேசணும் இவர் என்னென்னா இந்துக்களின் சொத்தை எல்லாம் பிடுங்கி பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அதுவும் அவங்க நிறைய குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க அப்போ இந்துக்களின் செல்வங்கள்லாம் போயிருது இப்படியே விட்டிங்கன்னா உங்கள் மாங்கலியமும் போயிருன்றிருக்கிறார் மாங்கலியம்னால் எனக்கு தெரிஞ்சு தானே உங்கள் மாங்கலியத்தையும் அவங்க பிடுங்கிடுவாங்க அதை தமிழை கிராமத்தில் ஒரு சொல்லுவோருக்கு ஏன்னாப்பா தாலியை கூட விட்டு வைக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரியான அப்போது முஸ்லீம்ஸுகளுக்காக இந்த காங்கிரஸ் கட்சி இருந்து சொத்தெல்லாம் பிடுங்கி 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 அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துருதுங்கிறாரு இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு உண்மையிலே ரொம்ப மன வருத்தமாகவும் வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது இஸ்லாமிய வெறுப்புனுடைய ஒரு உச்சகட்டம் இன்னொன்று இதை நான் வெறுமனே இஸ்லாமிய வெறுப்பாக மட்டும் பார்க்கல தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்தவுடன் அவர் சொல்லியிருக்கார் கவனித்து பாருங்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போதோ நடப்பதற்கு முன்போ அவர் அப்படி சொல்லலை ஏன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது இப்படி ஒரு பேசியிருந்தார்னா பெரிய அளவில் அதிருப்தி வந்திருக்கும் இப்போ பாஜகவுக்கு ஒரு ஏற்கனவே இங்கே ஒரு சாதகமான நிலை இல்லை இங்கே உள்ள ஓட்டிங் பிஹேவியருங்கிறது ஒன்று திமுக இல்லாட்டி அதிமுக தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்க கூட எல்லோரும் யோசித்தாங்க இப்போ யாருமே பெரிய கட்சியில் கூட்டணி வைக்கலையே பாமக கூட வைக்க மாட்டாங்கன்னு தான் எல்லோரும் நினச்சாங்க அவங்களுக்கு என்ன அழுத்தமோ அவங்க வச்சுட்டாங்க பாமகவும் கூட்டணி வைக்கலனா பாஜகவுன்னாலே பாருங்க ஒரு ஜான் பாண்டியன் தேவநாதன் யாதவ் இவங்க தான் கூட்டணி கட்சியே ஜி கே வாசன் ஆ ஜே வாசன் கொஞ்சம் பெரிய கட்சியாக சொல்கிறீங்க ஜிகே வாசன் பெரிய கட்சி அப்படிங்கிறது அஜிசனுடைய கருத்து ஜிகே வாசன் கூட்டணி வச்சுருக்கிறாரு சரி நம்ம அதுக்குள்ளே போக வேணாம் இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்கும்போது அவருக்கு இந்த பேச்சு வரலை அதை நீங்கள் கவனித்து பாருங்கள் இதுதான் வடக்கு தெற்குக்குள்ள வித்தியாசம் தமிழ்நாட்டில் வந்தால் மதவாதிகள் கூட மத வெறியர்கள் கூட இங்கே வந்து இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் எல்லாரையும் அரவணைச்சு போகிறவங்க நாங்கள் வளர்ச்சியை தீர்மானிக்கக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தேவையாக இருக்குது அவர் மோடி இங்கே வந்து என்னங்க பேசினார் மதத்தை பற்றி பேசினாரா ராமர் கோயிலை பற்றி பேசினாரா பேசவே இல்லை கவனித்து பாருங்கள் ராமர் கோயிலை பற்றியும் பேசலை மதத்தை பற்றியும் பேசலாம் ஆனால் அவர் எதை பற்றி பேசினார் எம்ஜிஆர் நல்லவர் ஜெயலலிதா நல்லவர் காமராஜர் நல்லவர் திமுக கட்ட கட்சியினர் இங்க வந்து இப்படி பேசினவர் ராஜஸ்தானுக்கோ அங்கிட்டு வட இந்தியாவுக்கோ போனால் என்ன பேசுறாரு முஸ்லீம்கள் கெட்டவங்கிறார் இல்லை நடந்து முடிஞ்ச அந்த நூற்றி ரெண்டு தொகுதிகளில் பெரிய அளவு எதிர்பார்த்த அளவு பாஜகவுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இல்லை பின்னடைவாக தான் இருக்கு இப்போ அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட எண்பத்தொம்போது தொகுதிகள்லையாவது இது போன்ற மத பிரச்சாரங்களை பண்ணி வாக்கு சேகரிக்க முயற்சி பண்றாருன்னு பார்க்கலாமா இல்லை அதுதான் உண்மை இல்லை இதுல ஏங்க ஒரு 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 அதிகாரத்தில் இருப்பவர் ஒரு நாட்டை ஆள்பவர் வந்து முத வந்து எல்லோருக்குமானவராக இருக்கணும் முஸ்லீம்களுக்கும் சேர்த்து தான் அவர் பிரதமர் அவருக்கு ஓட்டு போடாத காங்கிரஸ்காரர்களுக்கும் தான் அவர் பிரதமர் ஆனால் அவர் ரொம்ப வெளிப்படையாக இவெல்லாம் வந்தேறினவன் அதாவது இவர் இந்துரும் முஸ்லீமும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க ஏன்னா இவர் பிரித்து விட்றாரு உன் என் பணத்தை அடிச்சிருவான் இது இது இந்த பேச்சை நம்ம மீண்டும் மீண்டும் பேசுவதே எனக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாகவும் இன்னொரு பக்கம் எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது செய்தியை பற்றி ஒரு பிரதமர் இப்படி பேசுகிறாரு முஸ்லீம்களை பார்த்து திருட முஸ்லீம்கள் சொத்தை முஸ்லீம்களுக்கு தான் அவங்க சொத்தலாம் அவங்க தான் திருடிக்கிட்டு இருக்கிறான் இப்படி ஒரு அப்பா மக்கள்கிட்ட பேசுனா அது என்ன மாதிரியான வெறுப்புணர்ச்சியை உண்டு பண்ணும் ஒரு சராசரியான தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பேச்சுகள் பேசுனா பேசும்போதே மக்கள் எதிர்த்து தெரிவிச்சிருவாங்க என்ன சார் பேசுகிறீங்க முதல்ல அது உண்மையும் கிடையாது ராகுல் காந்தி அப்படி எங்கே சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி எங்கே சொல்லியிருக்காரு நான் இந்து இந்துக்களின் சொத்தை எடுத்து மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் சொன்னால் சொல்லியிருக்காரு மோடி மன்மோகன் சிங் சொல்லியிருக்காங்க முன்னுரிமை கொடுக்கும் காங்கிரஸ் முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை தருவோம் அருந்தைகளுக்கு உள்ள ஒதுக்கீடு தருவோம் அப்படின்னா இது இன்னொரு சமூகத்துக்கு எதிரானதா இது இது எவ்வளோ இது வந்து அதை விட மோசங்க இது அதை விட மோசம் அப்போ பட்டியல் சம்பந்த பதினெட்டு விழுக்காடு கொடுக்குறோங்கிறத எப்படி பிசி மக்கள்கிட்ட போய் ஓ ஓ படிப்பு ஓ மார்க் நீ வாங்க வேண்டிய இடத்தான்ப்பா அந்த எஸ்சி மக்கள் வாங்குறாங்கன்னு தூண்டி தூண்டிவிடக்கூடிய ஒரு மனநிலை சரியில்லாத கூட்ட ஒரு கூட்டம் இருக்கும் அதே போல பிசிக்கு எதுக்கடா இடஒதுக்கீடு இஸ் ஷெட்யூல்ட் காஸ்ட்டு அண்டச்ச அப்படி அனுபவிக்கிற ஜாதி தான் இடஒதுக்கீடு தரணும் ஆனால் பாரு தேவர் வன்னியர் நாடார் கோணார் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு தர்றாங்க பிசிங்கிற பேரில் அவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது இப்படி ஒரு குரூப் வந்து எஸ்சியை விடும் அங்கிட்டு பிசிகிட்ட போய் எங்கள் எல்லா சலுகையும் அவங்களுக்கு தான்ப்பா உனக்கு தெரியுமா நீ மட்டும் எஸ்சியாக பிறந்தால் நேரம் போடி சொன்னா இருப்ப அவங்களுக்கு அவ்வளோ சலுகை இருக்குது இப்படி ஒரு குரூப் யாரை தூண்டிவிடும் பிசியை விடும் இந்த ரெண்டு சைடு தூண்டி விடறேன் ஒரே குரூப் தான் ஒரே அதே டெய்லர் அதே இதுன்னு சொல்கிற மாதிரி அந்த குரூப் தான் இப்படி வாட்ஸ்அப்பில்லாம் அப்படி பரப்பிவிடும் இவர்களுக்கு தான் இது அப்படின்னு படிக்கிற பசங்களுக்கு அவரே தெரியாமல் அப்படி பரப்பிக்கிட்டு இருப்பாங்க அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்னா அவன் முன்னுரிமை கொடுக்கற வேண்டிய இடத்துல தான் இருக்கிறான் வட இந்தியாவில் இஸ்லாமியர்கள் நிலை என்ன என்பதை அங்கே வந்து ரொம்ப மோசமான நிலையில் அவர்கள் இருக்கிறாங்க துப்புரவு தொழிலாளிகள் அவங்க இருக்கிறாங்கன்னு சச்சார் கமிட்டி அறிக்கை சொல்லியிருக்கு சச்சார் முஸ்லீம் கிடையாது சச்சார் கமிட்டி அறிக்கை சொல்லியிருக்குங்க அந்த சச்சார் ஒன்று முஸ்லீம் கிடையாது அவர் முஸ்லீம் அல்லாதவர் தான் அந்த நீதிபதியினுடைய கமிட்டியினுடைய அறிக்கைகளை எடுத்து பாருங்கள் அவர் காங்கிரஸ்காரரும் கிடையாது சச்சார் ஏன் கி கிருஷ்ணா கமிட்டி அறிக்கை என்னது மும்பையில் கலவரம் நடந்தபோது கிருஷ்ணா கமிட்டி அறிக்கை மும்பை எவ்வளவு அவர்களுடைய இஸ்லாமியர்கள் தங்கள் சொத்துக்களை இழந்தார்கள்னு கிருஷ்ணான்னு பேர் வச்சிருக்காரு அவர் கூட இவங்க முஸ்லீம் அவர் கிருஷ்ணா இல்லை இஸ்மாயில் கூட சொல்லுவாங்க இதெல்லாம் யார் சொல்லியிருக்காங்க கட்சி சாராத இஸ்லாமிய மதத்தை சாராத பலர் வந்து இஸ்லாமியர்கள் நிலை கல்வியில் எப்படி மோசமாக இருக்காங்க பொருளாதாரத்தில் எந்தளவுக்கு பின்னணியில் இருக்கிறாங்கன்னு நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் நிலையோடு நீங்கள் வட இந்தியாவை யோசித்தே பார்க்க முடியாது இங்கே முஸ்லீம்ஸ் ஜட்ஜாக இருக்கிறாங்க இங்கே முஸ்லீம்கள் வந்து உயரிய பொறுப்புகளில் இருக்கிறாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பதவிகளில் முக்கிய பொறுப்புகளில் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க ஆனால் இன்னுமே வரணும் இப்போ மற்ற சமூகங்களோடு போடும்போது இஸ்லாமியர்கள் வந்து அதிகாரத்துக்கு வருவது குறைவு தான் அவங்க வந்து வியாபார சமூகம் அதனால் அவங்க அந்த அளவுக்கு வரல நான் வரணுங்கிறது வேறு ஆனால் ஒரு வட இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை தந்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது அது ராகுல் காந்தி மாதிரி ஒரு எல்லாரும் இந்தியா அவர் ராகுல் காந்தி முஸ்லீமை இந்தியராக பார்க்குறாருங்க அவர் இந்தியராக பார்க்குறாரு சீக்கியர் முஸ்லீம் யாராக இருந்தாலும் அவங்க இந்தியர் குறிப்பாக தமிழர்களையும் இந்தியராக பார்க்குறாருங்க இது ரொம்ப முக்கியம் முஸ்லீம்களை பார்க்குற மாதிரி தான் அவங்க தமிழர்களையும் பார்க்குறாங்க நமக்கு ஒரு பைசா நிதி தர மாட்டேங்கிறாங்கல்ல அதை கேட்டால் டிஎம்கே பிஜேபி இஷ்யூ மாதிரி ஆகுறாங்க அது டிஎம்கே பிஜேபி இஷ்யூவில்லை தமிழனுக்கும் உங்களுக்குமான பிரச்சனை எங்களுக்கு நிதி தர மாட்டேங்கிறேன் ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தொம்பது பைசாங்கிறது சாதாரண அரசியல் கிடையாது நம்ம சொன்ன உடனே சித்தராமையா சொன்னாரு எப்பா எங்களுக்கும் இவங்க நிதி தரலன்னு அவர் சொன்ன உடனே ஆந்திரா சொன்னாங்க பினராயி விஜயன்னு சொன்னாரு அப்ப இவங்க தென்னிந்தியாவுக்கும் சார்பா இல்ல தமிழர்களுக்கும் சார்பா இல்ல இந்தியா ஒரு கூட இஸ்லாமியர்களுக்கும் இதர சிறுபான்மை மக்களுக்குமே இவங்க சார்பா இல்லைங்கிறது தான் இதை காமிக்குது அதை ரொம்ப அப்பட்டமா நான் முஸ்லீமுக்கான பிரதமர் கிடையாது உங்களுக்கு எதிராக இருக்கேன்னா ஊபியில் புல்டௌசரையே கொண்டு வந்து நிப்பாட்டாங்க இங்கே ஒரு பிரதமரே இந்த வார்த்தையை பேசியிருக்கிறாரு கேட்டுவிட்டு காங்கிரஸ் மேலே பழிய போடுறாங்க காங்கிரஸ் சொன்ன வார்த்தையில் துளியும் தவறு கிடையாது தலித் மக்களுக்கோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ டிஎன்டி சீர்மரம்பினர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ இடஒதுக்கீடு தருவது என்பது எந்த விதத்திலும் தவறு கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மீண்டோமார்லி சீர்திருத்தத்திலிருந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது அரசியல் பிரதிநிதித்துவம் முதல் இடஒதுக்கீடு வாங்கிய சமூகம் இந்த துணை கண்டத்தில் இஸ்லாமியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அது மாதிரியான தான் அவங்களுக்கு வந்து மாட்டை கச்சேன்ஸ் போடு இடஒதுக்கீடு இது வருது அதுக்கு பிறகு தான் நீதி கட்சி காலத்தில் பெரியார் போன்ற தலைவர்களே நமக்கு முதல் முன்னோடி வந்து முஸ்லீம்கள் தான் முஸ்லீம் லீக் அந்த அலி சகோதரர்கள் அவங்க தான் அந்த இடஒதுக்கீடு அரசியல் பெருமித்துவத்தை கேட்டு போராடியவர்கள் ஜின்னாக்கெலாம் முன்னோடி அவங்க தான் அதற்கு பிறகு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பூனா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தலித்துகளுக்கான அரசியல் பெருந்துத்துவம் ஆனால் இஸ்லாமியர்களுக்கான அரசியல் பிரித்துவம் இடஒதுக்கீடு இந்த உரிமை என்பது அவர்களுக்கு மற்றவர்கள் போடுவதல்ல இடஒதுக்கீடு வகுப்புவாரி உரிமை இதற்கெல்லாம் அரசியல் உரிமை இதற்கெல்லாம் மிகப்பெரிய முன்னோடிகளாக இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருந்து இங்கு உள்ள நீதி கட்சிக்கும் திராவிட இயக்கத்துக்குமே இடஒதுக்கீடு உரிமையில் ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு ஆகவே இப்ப இதில் என்ன தவறா ராகுல் காந்தியும் மன்மோகன் சிங்கும் பேசிட்டாங்கிறாங்க இல்ல தவறு இருக்குங்கிறேன் இல்ல இந்த சூழல்ல பாஜக இதை பேச வேண்டிய நோக்கம் என்ன முழுக்க ஓட்டு தான் ஏங்க அவங்க பதற பதட்டத்தோடும் பயத்தோடும் இருக்கிறாங்க உண்மை அதுதான் இல்லை ஏற்கனவே இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு நாட்டில் பல்வேறு பிரச்சனைகள் வேலை வாய்ப்பின்மை இப்போ ராஜ்போட் பிரச்சனை பல்வேறு சமூக பிரச்சனைகள் இருக்கு பாஜக தொடர்ச்சியாக வீழ்ச்சியை தான் செஞ்சுட்டு வருது பல்வேறு மாநிலங்களில் அவங்களுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு கூட பிரச்சனை இருக்கு அந்த சூழல்ல ஒரு மத அரசியலை கையில் எடுக்கிறாங்கல்ல இது கடந்த காலத்தை போல கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை இது கை கொடுக்கும் அப்படிங்கிறத வரப்போற ரிசல்ட் சொல்ல போகுது ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்க்குதுன்னு போய் அங்கே சொல்லியிருப்பாங்க ரிப்போர்ட்டு தெரிஞ்ச விஷயம் தானே கேரளாவில் அது இருக்குது அப்படின்னு போய் ஜிகிட்ட சொல்லியிருப்பாங்க தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்ட்டு இருப்பார் குஜராத்லயே இருக்கு அந்த பாட்சால ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிற மாதிரி தான் ஆண்டனி இங்கே பாமுஸ்டான் வைக்கட்டும் இங்கே பாமுஸ்டான் நம்மளாலேயே கொலை பண்ணிட்டான் அந்த சின்ன அந்த சின்ன எப்படி தெரியல கொலை பண்ணிட்டாங்களோ அதுக்கும் சரிங்க பாரு ஓகே பண்ணட்டும் அப்படிங்குவோப்பில் அது மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தவருக்கு குஜராத்திலே ராஜ்பூத் ஓட்டு நம்ம கொஞ்சம் குறையும் குஜராத்திலேயே குறையும் ஆனால் என்ன எனக்கு இப்போயும் குஜராத்தில் அந்தளவுக்கு குறையுமான் எனக்கு தெரியல ஆனால் எனக்கு நான் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே சொல்கிறாங்க குஜராத்திலேயே குறையும் ஏன்னா தமிழ்நாட்டில் குறையிறது அதிசயம் கிடையாது கர்நாடகாவில் கடந்த முறை மாதிரி வாங்க மாட்டாங்கன்னு தகவல் வருது கடந்த முறை அவங்க வாங்கின பதிமூன்று மாநிலங்களில் பாஜக கிட்டத்தட்ட சென்டம் மார்க் வாங்கின இடத்தில் எல்லாம் அடி வாங்க போகிறாங்க அதுதான் இப்போது வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டாகவும் விஷயங்களாகவும் தொடர்ந்து இருக்குது அது கண்டிப்பாக அவங்க காதுக்கு போயிருக்கும் அதனால் குஜராத்திலேயே அப்படிங்கிறப்போ பதட்டம் வரும் குஜராத்தில் இந்தியா கூட்டணி எட்டு சீட்டு பெற்றாலே மிகப்பெரிய விட்டிங்க ஏன்னா ஜீரோ தானே வாங்கிட்டுருக்கிறாங்க காங்கிரஸும் மற்றவங்க உள்ளே போக முடியாத நிலையில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் நல்லா அலைன்ஸ் போட்டு குஜராத்தில் நின்னாங்கன்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு சீட்டு வாங்கினாலே பெரிய விஷயம் அதே போல் அவங்களுடைய மிகப்பெரிய ஹப் இது உத்தரப்பிரதேசம் அங்கே இப்போ அகிலேஷ் ஒன்று சேர்ந்திருக்கிறாரு ராகுல் காந்தி ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க பிரியங்கா காந்தி ரோட் ஷோ நடத்துகிறாங்க யார் நம்ம தமிழ்நாட்டில் அமித்ஷா மோடி நடத்துனாங்கல்ல அந்த மாதிரி ரோட் ஷோ இல்லை அது ரோடே நிறைஞ்சிருச்சு அது ரோட் ஷோ இல்லை என்ன நட்சத்திர கூட்டம் கீழே வந்து உண்மையிலே அவ்வளோ நீங்கள் வீடியோ எடுத்து பாருங்க பிரியங்காக்கு வந்த கூட்டம் அதில் கவனிக்க வேண்டியது ராஜ்பூத்துகள் திரண்டு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க நல்லா கவனிச்சு பாருங்க இப்போ இப்போ வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களா யாருன்னா முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ தமிழர்களோ தென்னிந்தியர்களோ இல்லை இவங்கெல்லாம் எப்போவுமே பிஜேபிக்கு எதிராக இருக்கிறவங்கன்னு அவங்களுக்கு தெரியும் அவர்களை ஆதரித்த ராஜ்புத்கள் சத்ரிய வம்சம் அது இதுன்னு சொல்லி இந்து மதத்தின் பிதா பா பிதாமகர்கள் பாதுகாவலர்னு இவங்க எந்தெந்த சமூகங்களை உருவாக்குனாங்களோ அவங்கெல்லாம் வரிசையாக வந்து ஆஜராகி பிரியங்கா கிட்ட நிற்கிறாங்க ராகுல் கிட்ட நிற்கிறாங்க பாஜக ஸ்டேட்டில் அடிவாங்குதுங்க பாஜகவினுடைய நம்பிக்கைக்குரிய மா மாநிலங்கள் இருந்து பிரச்சனையாகுது ஏற்கனவே டெல்லியில் கைது செஞ்சதுக்கு அப்புறம் ஆதரவு கூடியிருக்கு ஜார்க்கண்டில் கைது செஞ்சதுக்கு அப்புறம் ஜார்க்கண்ட் அவங்க மனைவி அவங்க மனைவி எல்லாம் தில்லா வந்து நிற்கிறாங்களே கெஜ்ரிவால் மனைவியா இருக்கட்டும் யாரும் அழுகலையே என் புருஷனை விடணும்னு கெஞ்சலையே ரோஜா படத்துல மதுபால கொஞ்சம் மாதிரி எப்படி விட்டுருங்கலாம் கெஞ்சலையே வந்து பார்ப்பாங்க அரசியல் செஞ்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க இது எல்லாமே தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கு அதான் அந்த கட்சியை பிடிக்காதவங்களுக்கு கூட அவங்க சிறைக்கு சென்றதுக்கு பிறகு அவங்க மீதான ஒரு உணர்வு இது எல்லாமே அதிகரித்ததுனால் அவர்கள் விழிப்பு நிற்கிறாங்க அதுதான் உண்மை ஆனா இந்த மத அரசியல் பாஜக ஒரு சக்சஸ் ஃபார்மலா தானே சொல்றாங்க மோடி அவர்கள் வரும்போது தென்னிந்தியா முழுவதும் குஜராத் கலவர நாயகன் ஒரு பிம்பம் இருந்துச்சு ஆனால் வட இந்தியாவில் நீங்க பார்த்தீங்கன்னா குஜராத் நாயகன் அப்படின்னா ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு அவருக்கு உண்டான செல்வாக்கு இருந்துச்சு இப்போ மறுபடியும் அதே மாதிரியான ஒரு சூழலை தானே இப்போ வடநாட்டில் கொண்டு போறாங்க பாஜகவுக்கு இது மட்டும்தான் செய்ய தெரியும் வேற எதுவும் செய்ய தெரியாது வெடியில் ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல எனக்கு செய்ய தெரியாது நான் திருப்பி அடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மத அதாவது மதத்தை பற்றி பேசுவது மதத்தை பற்றி பேசுவது மட்டும்தான் தெரியும் வளர்ச்சியை பற்றி பேச மாட்டாங்க அவங்க என்றைக்குமே ஒருத்தன் வளர்ச்சியை பற்றி யோசித்தானா உங்கள் ஜாதி எதுவும் மதம் எதுன்னு யோசிக்க மாட்டான் நீங்கள் இந்த நாட்டோட குடிமகன் நீங்கள் தான் நாடு வளரும் அப்போ தான் நீங்கள் டேக்ஸ் கட்டுவீங்க டேக்ஸ் கட்டினா தான் நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும் இப்படி தான் அவன் தலைவன் அஜிஸ்ஸு இவர் கிறிஸ்டினா முஸ்லிமா நம்ம ஏதாவது திட்டம் கொண்டு வந்தால் இவர் பயன்பெற்றுவாரா இப்படி யோசித்தா நான் எப்படி நல்ல தலைவனாக இருக்க முடியும் ஸோ அவர்கள் எப்பவுமே எண்பத்தி நாலில் அவர்கள் இடங்கள் பெறும்போதும் தொண்ணூற்றி ஒன்றில் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகும் இப்போது வரையும் அவர்கள் வந்து அந்த இந்து முஸ்லீம்கிற அந்த துருவ அரசியலை தான் தூண்டி விடுறாங்க அதை வந்து அவர்கள் வந்து தெளிவாக செய்து கொண்டு இருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இந்து யாதவர்களுக்கு எதிராகவே அவங்க பேசுவாங்க அதை அதிகலாம் தெரிஞ்சுக்கோங்க உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் அவர்கள் இந்து யாதவர்களுக்கு எதிராகவே ஏன்னா அங்கே வந்து யாதவர் ஓட்டு போல அகிலேசுக்கு போகும் என்பதால் இந்து யாதவர் அல்லாத மற்ற இந்துக்களை மட்டும் கவர் செய்கிற மாதிரி சோசியல் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க அதே போல் மாயாவதியினுடைய சா சாதியான அந்த சாதியை தவிர்த்து இதர பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களை எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுவாங்க அவங்களுக்கு எந்த சமூகத்தின் மீது பற்று இருக்காது இப்போ அஜீஸோடய ஓட்டு எனக்கு வராதுன்னா அஜீஸ் இல்லாத இதர சமூகத்தினருடைய வாக்குகளை இப்படி பெறுவது உங்கள் சமூகத்தை மறந்துடுவாங்க அதான் வராதில்ல அப்படின்னு அது மாதிரி அவர்களெல்லாம் முஸ்லீம்களை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க ஓட்டு வராதுன்னு தெரியும் அப்போ முஸ்லீம் அல்லாதவரிடம் என்ன சொன்னால் ஓட்டு கிடைக்கும் முஸ்லீம் அல்லாதவரிடம் என்ன சொன்னால் ஓட்டு கிடைக்கும் அது என்ன வேணால் நான் சொல்லுவேன் சொத்தெல்லாம் பிடிங்கி அவன் எடுத்துட்டான் இப்படி முதல்ல இ ஒரு மதத்தை பேர சொல்லி இப்படி பேசலாமா ஒரு மதத்தை தாக்கி பேசலாமா இது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு ஆனால் உலக நாடுகள் இதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கண்டிப்பாக கவனிப்பாங்க இல்லை தேர்தல் ஆணையத்தில் கூட இப்போ பிடிஆர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார் ஆர்ஐபி ரெஸ்டின் பீஸ் தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தார் தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வருது மோடி அவர்கள் அப்பட்டமாக அவர் மதத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெளிப்படையாகவே பேசுகிறாரு ஆனால் தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை சமூக தளங்களில் ரெஸ்டின் பீஸ்னு ட்ரெண்ட் ஆகுது இதெல்லாம் வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க இந்த தேர்தலில் எதிரொலிக்குமா அந்த ரியாக்ஷன் தேர்தலில் அவர்களுக்கு சாதகமான ரிசல்ட் வராதுன்னு தெரிஞ்சுதாங்க அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க அதாவது ஒரு உச்சக்கட்டத்துக்கு மேலே இப்போ அதிகாரம் இருக்குது ஆனால் அடுத்து வரமாட்டோன்னு தெரிஞ்சால் வரக்கூடிய ஒரு உணர்வு இருக்குல்ல என்ன சொல்ல போனால் ஒரு என்ன சொல்கிறது ஒரு தோல்வி மனநிலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல விரக்தி மனநிலைன்னு ஒரு விரக்தி மனநிலையில் இருக்கிறவருடைய செயல்பாடுகள் எப்பவுமே ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கார் இல்லைன்னா இதை கூட ஒரு நாசுக்காக சொல்லலாம் ராகுல் காந்தி இந்துக்களுக்கானவர் கிடையாது அவங்க எப்பவுமே இந்துக்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க பாருங்கள் சனாதனத்தை எதிர்க்கிறாங்க இந்த மாதிரியாவது பேசிட்டு போகலாம் ரொம்ப ஓப்பனாகவே முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாருன்னு பேசுகிறாருன்னா அவருடைய மன விரக்தியில் இருக்கிறாங்க தோல்வி பயத்தில் இருக்காங்கங்கிறது தான் வெளிக்காட்டுது அது ஏதோ அந்த ரிப்போர்ட் ஏதோ போய் ப பதட்டப்படுத்தியிருக்க அவருக்கு அதனால தான் அவர் இப்படியெல்லாம் பேசி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறேன் ஒரு பிரதமர் இப்படி பேசுவது உண்மையில் நம்ம இந்த நாட்டின் குடிமகனாக நம்ம ஆட்சி செய்கிற ஒரு பிரதமர் இப்படியெல்லாம் பேசுகிறாரா இவ்வளோ ஓப்பனாக பேசு இதெல்லாம் அவர் மீது வைக்கிற குற்றச்சாட்டு எதிர்கட்சிகள் நீங்கள் முஸ்லீமுக்கு செய்ய மாட்டீங்க அப்படின்னு ஆமாம் நான் முஸ்லீம் செய்ய மாட்டேன்னு ஒரு பிரதமர் எங்கேயா சொல்லுவாரா ஆனால் சொல்லியிருக்கிறாரு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது ரொம்ப வேதனையாக இருக்குது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது என்ன இது நாடு இப்படிலாம் பேசுகிறாங்க இல்லாட்டி யாராவது ஒரு நாலாம் தர தலைவர் இந்த எதாவது ஏதாவது ஒரு கண்ணுக்கு தெரியாத யாருன்னு தெரியாது யாராவது ஒருத்தர் முஸ்லீம்களை பாகிஸ்தானுக்கு விரட்டுவேன் முஸ்லீம்கள் பிள்ளை பெற்றுக்கொள்வதை தடுக்க வேண்டும் இந்த மாதிரிலாம் யாராவது அப்பப்போ பேசுவாங்கள்ல ஊபியிலேருந்து இதில் வந்து அவங்க பேர் கூட அவங்க தெரியாது ஏதாவது ஒரு தொகுதியில் எம்பியாக இருப்பாங்க ஆனால் பிரதமரே இப்படி பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்ன சொல்றதுனே தெரியல பிரதமர் அவர்களுடைய பேச்சுக்கு ராகுல் காந்தி கூட கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு அதாவது தோல்வியின் விளிம்பில் இருக்கிறாரு பிரதமர் அதாவது உளறி கொண்டிருக்கிறார் தோல்வி பயத்துல காங்கிரஸ் கட்சி எல்லோருக்குமான ஒரு கட்சி அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்ல இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க இல்ல ராகுல் காந்தி மட்டும் இல்லைங்க இந்த இந்த பேச்சை கண்டிக்காம எப்படிங்க இருக்க முடியும் ஏங்க இப்போ நான் அந்த ஏரியாவுக்கு நான் நான் முதலமைச்சரோ பிரதமரோ இல்லை இந்த ஏரியா கவுன்சிலர்னு வச்சுக்கோங்க இந்த ஏரியாவோடய நான் ஒரு இது மெம்பர் ஆஃப் கவுன்சிலர் என்னங்க சாக்கடை உடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்து முஸ்லீமுக்கெல்லாம் திட்டமிட்டு சாக்கடையை நிரப்பி இந்துக்கள் பக்கம் திருப்புகிறாங்க இதுக்கு அந்த எதிர்கட்சி கவுன்சிலர் வந்து உடந்தை ஆகவே முஸ்லீம்கள் இருக்கிற பக்கம் நம்ம சாக்கடையை திருப்புறணும்னு நான் பேசுனேனா ஒரு கவுன்சிலராக இருந்த என்னையவே நீங்கள் எப்படி பார்ப்பீங்க யோ என்னையே நீ லூஸ் மாதிரி பேசுகிற சாக்கடை இதாகிறதுக்கும் மதத்துக்கும் என்னையா சம்மந்தம்னு கேட்பீங்களா இல்லையா இவர் அப்படித்தானே பேசுகிறாரு இப்படி இது இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க இது எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு தெலுங்கானாவில் ஒரு பாஜக எம்பி ஏதோ மசூதியை பார்த்து இப்படி அம்பு வச்சு மான்கர் சிவகார்த்தியா இது மாதிரி ஏங்க கேட்டால் வானத்தை பார்த்து வச்சேங்கிறாங்க அது சரி மன்னிப்பே கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறேன் நான் அது எப்படி கரெக்டாக நீங்கள் மா மசூதி இருக்கிற பக்கம் மட்டும் தான் வைப்பீங்களா ஏற்கனவே வழிபாட்டு தலங்களை இவங்க குறி வச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற அச்சம் சிறுபான்மை மக்கள் மத்தியில் இருக்குது ஒரு மசூதி இருக்கிற இடத்துல அம்பு வைக்கிறீங்க கேட்டால் அனுப்பி கேட்டாங்கிறீங்க இன்றைக்கி அவர் பேசியிருக்காரு இதுதான் சொல்கிறேன் இது என்ன மாதிரி அப்புறம் ராகுல் காந்தி உடனே நான் எல்லாருக்குமானவர்னு சொல்லணுங்கிற மாதிரி இவங்க அச்சுறுத்துறாங்க முஸ்லீம் சப்போர்ட்டாக பேசுனா உனக்கு முத்துக குத்திடுவேன் எதுக்கு பயப்படணும் எங்க இந்திய அரசியலமைப்பு சட்டங்கிறது என்னது ஜனநாயகங்கிறது என்னது சிறுபான்மையினருக்கான பாதுகாப்பையும் உரிமைகளையும் பாதுகாப்பது தான் உங்களுக்கு ஜனநாயகங்கிறது மைனாரிட்டி ரைட்ஸை பற்றி தனியாக பேசியே ஆகணும் ஒரு கவர்மெண்ட்டு இங்கே மைனாரிட்டி முஸ்லீமாக இருக்கலாம் வேற ஒரு நாட்டில் மைனாரிட்டி ஹிந்துவாக இருக்கலாம் வேற ஒரு நாட்டில் மைனாரிட்டி கிறிஸ்டின்ஸாக இருக்கலாம் ஆனால் மைனாரிட்டிக்கான டெஃபினேஷனுங்கிறது இங்கே ஒரு ஒரு அரசுங்கிறது பெரும்பான்மையினர் வந்து சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு தரணும் அந்த அரசு அந்த பாதுகாப்பு உத்தரவாதத்தை தரணும் பெரும்பான்மையினருக்கு அப்போ எந்த பாதுகாப்பு இல்லையா இந்த கேள்வியே தப்பான கேள்வி பெரும்பான்மையினருக்கு எதுக்கு இங்கே பாதுகாப்பு ஒரு பெரும்பான்மையாக இருக்கிறவனுக்கு என்ன பாதுகாப்பு அவனுக்கு அச்சுறுத்தல் இப்போ எப்படி தருவோம் பணக்காரனுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பே இல்லையா எங்கே சம்பளம் கேட்குற தொழிலாளிக்கு தான் உங்களுக்கு பாதுகாப்பு தரணும் பணி நிரந்தரம் இதெல்லாம் அவனுக்கு தான் அப்போ இவங்க இவங்களுடைய இதே வந்து பெரும்பான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லையா இந்த கேள்வியே தப்பு உலகம் முழுவதும் அரசுகள் என்பது சிறுபான்மையினர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு அரசினுடைய நோக்கமாக இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு தான் அச்சுறுத்தல் இருக்கும் அவங்களுக்கு தான் இயல்பாக லைஃப் ஸ்டைலில் பிரச்சனை இருக்கும் ஸோ அவர்களை பாதுகாப்பது என்பது ஒரு அரசினுடைய கடமை நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கிறது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் மத வழிபாட்டு உரிமையிலேருந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்கிறது ஆனால் இவர்கள் வாழும் உரிமையை கேள்விக்கு மாதிரி இப்படி பேசுவது என்பது அப்படி பேசுவவர்களை தண்டிக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்களை அப்படி பேசுவது என்பது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாகவும் பயமாகவும் ஒரு ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருக்கிறோமோங்கிற ஒரு இதை ஏற்படுத்துது நன்றி நிறைய பயனுள்ள தகவல்களை நேர்களில் சொல்லியிருக்கீங்க உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி நன்றி